Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா ஊர் கோயில் திருவிழாவில் இன்றைக்கி வந்து விளையாட்டு போட்டி, கோல போட்டி, தான போட்டி, அப்படி எல்லா போட்டியும் நடக்குது. அதில் வந்து எனக்கு எவ்வளோ வீடியோ கவர் பண்ண முடிஞ்சோ அந்த போட்டிகளெல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இதெல்லாம் தான் வரிசையாக ஒன்று ஒன்றா வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் போன டைமில் வந்து குட்டி பசங்களுக்குள்ள விளையாட்டு போட்டியெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வளர்ந்த ஸ்டேஜ் பசங்களுக்கெல்லாம் வந்து பசங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து ரன்னிங் ரேஸ் வச்சிட்ருக்காங்க. வரிசையாக ஒவ்வொரு கேம் என்னென்ன கேம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸோடய கொடுத்துருக்கேன், பாருங்கள்.
அக்ஷயினி ஒழுங்கா துள்ளி வா பாப்பா, வா ஸ்பீடா துள்ளி வா. அக்ஷயினி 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 அக்ஷயினி.
ரிட்டர்ன் போகணும், ரிட்டர்ன் போகணும், ரிட்டர்ன் பேர், ரிட்டர்ன் பேர்.
ஓடி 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 ஓடி. அங்கயா அதுலயா
தவளை தவளை எழும்பிய நின்னிய நடந்தவர்.
ஓடு ஓடு ஓடு
வச்சதுல வெளியே போனா எடுத்து உள்ள வைங்க.
அங்க குச்சங்களை கம்மியா இருந்தா எடுத்து வைங்க. வெளியே போன குச்சங்களை எடுத்து வைங்க சீக்கிரம்.
ஒரு குச்சங்க எடுத்து
ஒரு ஆள் அங்க பாருங்க.
அப்படி உருளு உருளு வைக்கும்போது உருளுது.
ஏழு வந்தோன்னு தூக்கிடுங்க. ஏழு வந்தோன்னு தூக்குங்க.
சீக்கிரம் அது இதை எடுத்து வைமா. டேய்
இங்க வைங்க. இது இது இது.
ஜோதி ஜோதி ஓடி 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 ஓடு. ஜோதி ஃபர்ஸ்ட் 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 ஓடியா ஓடி வா.
முடியலையா?
ஃபர்ஸ்ட் வா.
இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு அம்மாமார் வந்து ரெண்டு பேர் சமயப்புக்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கேம் வைக்கலாம், ஒரு மெமரி கேம் வச்சுருக்காங்க. ஒரு தட்டத்தில் வச்சு வளையல், கண்ணாடி, மஞ்சக்கயிறு, மஞ்சள், விபூதி, குங்குமம், வெட்டுப்பாக்கு, வெத்தலை, எலுமிச்சம்பழம், கப்பு, பச்சரிசி, விளக்கு திரியெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியாலிட்டியாக பார்க்கலாம். இதில் வந்து ரெண்டே பேர் தான். யார் நிறைய சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு, கம்மியாக சொல்கிறவங்களுக்கு செகண்ட் ப்ரைஸு, அந்த லெவலில் தான் வரும்.
மஞ்சள், மஞ்சள் நூல், தீப்பெட்டி, கப்பு, சாசரு, திருநூறு, குங்குமம், வெத்தலை, வரட்டு பாக்கு.
டேய், மூடி வைங்க.
வேற என்னது? வரட்டு பாக்கு, குங்குமம் சொல்லியாச்சு. வேற வரட்டு பாக்கு, வளையல், வளையல், முக்கணமெல்லாம், திருநூறு சொல்லியாச்சு, சாசரு, கப்பு, பச்சரிசி எல்லாம் சொல்லியாச்சு. அவ்வளோதான், முடிங்க.
அடுத்து இன்னும் ஒருத்தவங்க அவங்க என்ன பார்க்க வந்திருக்காங்க. பார்த்துட்டு இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு பொறுத்து தான் ப்ரைஸ் வரும். எங்களுக்கு வந்து சமயவகுப்பு மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் விளையாட்டு போட்டி வைப்பாங்க.
பாக்கு, குங்குமம், திருநீறு, கப்பு, பச்சரிசி, மஞ்சள் நூல், கண்ணாடி, வளையல், தட்டு, திருநீறு, வெற்றிலை பாக்கு, குங்குமம், கொடை மஞ்சள்.
ஸோ
இந்த மஞ்சள் நூல் வந்து இருக்கு.
அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
அடுத்ததாக வந்து கோயில் முன்னாடி வந்து கோல போட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் காலம் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாரும் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கோயிலுக்கு முன்னாடி ஃப்ரண்டில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே கட்டம் போட்டு நம்பர் போட்டு கொடுத்தாச்சு. அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா வந்து இது ஃப்ரண்டில் வந்து சீட்டெல்லாம் போட்டு விட்ருக்காங்க. ஸோ அதனால மழை நனையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. வெயில் எடுத்ததுனால ஒவ்வொருத்தங்க இல்லை நாங்கள் எங்கள் ஒவ்வொரு சாமிக்கு முன்னாடி போடுறோம்னு சொல்லிட்டு போட்டவங்களும் போட்டாங்க. அதுக்கப்புறமா மழை வந்துச்சு. அப்புறம் பாருங்கள், வீடியோலேயே தெரியும். ஸோ அப்படி எல்லாரும் ஸ்பீடாக போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கோலம் போட்டுட்ருக்காங்க. சின்ன பிள்ளைங்களும் போடுறாங்க, பெரியவங்களும் போடுறாங்க. அப்புறமா இங்கே வாதசாமி முன்னாடி இங்கேயும் ஒரு தங்கச்சி போட்டுட்ருக்கா. அப்புறமா இங்கே வெளியும் ஒருத்தங்க போட்டுட்ருக்காங்க. அப்புறம் இந்த பக்கமும் இன்னொரு தங்கச்சி போட்டுட்ருக்காங்க. அப்படி போயிட்டுருக்குது. இதில் வந்து எப்படி போட்டு முடித்தாங்க அப்படிங்கிறது தானே ஒரு பெரிய டாஸ்க்கு. இப்போ பாருங்கள், வெயில் தான் அடிச்சிட்ருக்குது. இது புள்ளி கோலம், ரங்கோலி கோலம்னு எதுவுமே இதுக்கு ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. எதை அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுவாக இருந்தாலும் போட்டுக்கலாம்.
எல்லாரும் மும்முரமாக அந்த ஒரு டைமிங் வந்து ஒரு 20 நிமிஷம்தான். 20 நிமிஷத்தில் போடணும். ஒரு சிலவங்க வந்து கலர் பொடியெல்லாம் போட்டு போட்டாங்க. ஒரு சிலவங்க வந்து ரங்கோலி மாதிரியே ஃபுல்லாக போட்டுட்டாங்க. உள்ள நிறைய டிசைன் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி போட்டாங்க. ஒரு சிலவங்க ஃபுல்லாக ப்ளைனாக ரங்கோலி இழுத்து வரைஞ்சிட்டு ஃபுல்லாக கலர் பொடியெல்லாம் போட்டாங்க. அடுத்தது ஒரு சிலவங்க வந்து புள்ளி கோலம் போட்டாங்க. அப்படி ஒவ்வொருத்தங்க அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. நமக்கு அங்கங்கே பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஒரு குட்டி தங்கச்சி கூட போடுறா. அவங்களுக்குள்ளேயும் அவ்வளோ ஒரு திறமை இருக்குங்கிறதுக்கு நம்ம ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயந்தான். இது வந்து என்னோடய மருமக போடுறா. இவங்க வந்து இந்த சிக்கு கோலம் போட்டிருக்காங்க புள்ளி வச்சு. அடுத்து வந்து இந்த தங்கச்சி உட்காந்து இருந்து போட்டு போட்டு அப்படியே உட்காந்தாச்சு. யாருக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் சொன்னாங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து போட்டியெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அனௌன்ஸ் பண்ணாங்க, நான் சரியாக கவனிக்கலை. சின்ன சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் அவங்களும் ஒரு குட்டி குட்டியாக அழகழகாக அது ஒரு கோலம் போடும்போது நல்லா இருக்குது.
இப்போ வந்து மழை பெய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆகியாச்சு. மழை பெஞ்சு மழையிலே இருந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. இவளுக்கும் இன்னும் ஒரு 4 பேர் மட்டும்தான் மழை பெய்கிற இடமா இருந்துச்சு. வேறு எல்லாருமே வந்து நம்ம சீட்டு போட்டிருக்கிறதுக்கு நேர் கீழே தான் போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. அவங்க எல்லாரும் அப்படியே போட்டு கண்டினியூவாக போட்டுகிட்டே இருந்தாங்க. மழை பெஞ்சதுங்களுக்கு மட்டும்தான் ஒழுங்காக கோலத்தை சரியாக பார்க்க முடியாமல் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு எல்லாரும் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இங்கே அவங்க போட்டு முடிச்சாச்சு. இங்கேயும் வந்து இந்த ரங்கோலி கோலம் முடிச்சாச்சு. பாருங்கள், சூப்பராக அழகாக நீட்டாக போட்டிருக்காங்க.
அடுத்தது இங்கே ஒரு தம்பி வந்து ஒரு தாமரைப்பூ கோலம் போட்டு கலர் பொடி போட்டுட்ருக்கான். அவனுக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். அப்புறமா இங்கே மழை பெஞ்சிட்டே இருக்குது. என் மருமக கோலம் போட்டுகிட்டே இருக்கா. அவளுக்கு கொடை பிடிக்கிறதுக்கு ஒரு 4 பேர் போயிட்டுருக்குது. அவளால் கம்ப்ளீட் பண்ண முடியலை. மழை துளியெல்லாம் நல்லா விழ தொடங்கிட்டு இப்போ வந்து கோல போட்டி முடிஞ்சாச்சு. இங்கேயுமே மழை சாரல் அடிச்சிருக்குது. முடிச்சிட்டாங்க. கடைசி ஒரு 1-2 நிமிஷம் அந்த மாதிரி டைம் இருக்கும்போது தான் அப்படியே ஸ்பீடாக போயிட்டுருக்குது. ஒரு சிலவங்க எல்லாருமே முடிச்சுட்டு அப்படியே எந்திரிச்சாச்சு. அடுத்ததாக வந்து தியான போட்டி வச்சுருந்தாங்க. தியான போட்டியில் வந்து நம்ம வந்து எந்த பொசிஷனில் எந்த மாதிரி நம்ம இருக்கிறோமோ அதே பொசிஷனில் இருக்கணும். கண்ணு சிமிட்டக்கூடாது, கை அசைக்கக்கூடாது, கால் அசைக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய ரூல்ஸோடு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இது வந்து எல்லாருமே கலந்துக்கலாம். நார்மலாக சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் கலந்துக்கலாம். எல்லோரும் உட்காந்துருக்காங்க. ஒவ்வொருத்தங்களாக அவுட் ஆகுவாங்க. அதுதான் விஷயம். நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக லாஸ்ட்டில் வந்து பெரியவங்க தான் வின் பண்ணாங்க. முடிகிறது வரைக்கும் பாருங்கள். இந்த விளையாட்டு போட்டி, இந்த ப்ரோக்ராமு, கோல போட்டி, இந்த இதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து ஒரு சில பிள்ளைங்க வந்து லைட்டாக கண்ணு சிமிட்டியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இல்லை இல்லைன்னு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் திருப்பி கண்டினியூ பண்ண விடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாருமே அவுட் ஆயிட்டாங்க. ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக அப்படி போயிட்டுருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
ஃபைனலாக இருந்தது இவங்க 3 பேரும் தான். 3 பேரில் வந்து இது ஃபஸ்ட்டு இந்த இருக்கிறவங்க இவங்க இப்போ அவுட் ஆயாச்சு. இவங்களுக்கு தேர்டு. அந்த பேக்கில் ப்ளூ கலர் சாரீ கட்டியிருக்காங்களா அவங்களுக்கு வந்து செகண்டு. அதுக்கப்புறமா இந்த சுடிதார் போட்டு இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு. அவ்வளோதான். அவ்வளோ பேர் இருந்தாங்க. ஃபைனலைஸ் பண்ணி இவ்வளோ தான் வந்துச்சு. இது டைமிங் எல்லாம் வைக்கல. கால் வலிக்கும்போது தானே அவங்களே எந்திரிச்சிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ரீசனால் அப்படியே வச்சுருந்தோம். ஸோ வந்து அவங்க ஒவ்வொருத்தங்களும் எங்களால் முடியலைன்னு சொல்லி எந்திரிச்சவங்களே உண்டு. நல்லா இருந்துச்சு.
Tata, bye bye. Next அடுத்து என்ன ப்ரோக்ராம் கவர் பண்ண முடியுதோ அதை நான் கவர் பண்ணி வீடியோவை போடுறேன்.